நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mangalyam கோர்க்கும் தருணம். Mangalyam கோர்த்தாச்சு. இந்த சகோதரிக்கு வாழ்த்து தெரிவிச்சிடலாம். இதே போல் உங்களுக்கும் Mangalyam வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, watsappல் அனுப்புங்க. உங்களோட Mangalyam model அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்புங்க. அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டு விட்டுடலாம். 2-3 தினங்களில் உங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகிடுங்க. இது உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். Mangalyam Samayapuram Mariamman கழுத்தில் சாத்தியாச்சுங்க. இந்த சகோதரிக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சிடலாம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் வாழ்த்து தெரிவிக்கலாம் அவங்களுக்கு. இந்த சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும், தம்பதிகள் ஒற்றுமையாக வாழணும், வரும் ஆண்டு இவங்களுக்கு நம்ம தங்கத்தில் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத சமயபுரம் மாரியம்மன் கிட்ட நானும் வேண்டிக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இந்த வீடியோவோட கமெண்ட்டில் வாழ்த்து தெரிவிங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.